இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 4 வசனங்கள் 31 தொடக்கம் 37 முடியும் வரை. பின்பு இயேசு கலிலேயாவில் உள்ள கப்பர்நாகும் ஊருக்கு சென்று ஓய்வு நாளில் மக்களுக்கு கற்பித்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீய ஆவியான பேய் பிடித்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கே என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லோரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவர் ஒருவர் பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனுடைய மகனாக இந்த உலகத்துக்கு வருகிறார். அவருடைய பணிவாழ்வு இந்த உலகத்திலே பணியாற்றுகிற பலருடைய பணிவாழ்வுக்கு சற்று வித்தியாசமானதாக காணப்படுகிறது. ஏனெனில் அவருடைய வார்த்தையும் அவருடைய செயல்பாடுகளும் ஒருமித்து நின்றது. அதைவிட அவருடைய செயல்பாடு, அவருடைய வார்த்தை அதிகாரம் மிக்கதாக, வல்லமை மிக்கதாக காணப்படுகிறது. ஆகவேதான் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய வார்த்தைகள் வல்லமை மிக்கதாய் அமைந்த பொழுது இயற்கை அதற்கு கட்டுப்படுகிறது, நோய் அதற்கு கட்டுப்படுகிறது, பேய் அதற்கு கட்டுப்படுகிறது. ஏன் சதுசேய, பரிசேய, சட்ட வல்லுநர்கள் எல்லோரும் அவருடைய வார்த்தையை கண்டு வியப்புறுகிற அளவுக்கு அவருடைய வார்த்தையும் அவருடைய செயல்களும் வல்லமை பொருந்தியதாக காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்கிறோம், கப்பர்நாமுக்கு வந்து தொழுகை கூடத்தில் கற்பித்த பொழுது அங்கே பேய் பிடித்த ஒருவரை ஆண்டவர் இயேசு குணப்படுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, பேய் இயேசுவை பற்றி நன்கு அறிந்திருந்தது. சாதாரண மக்கள் அறிந்திருந்ததை விட பேய் அவர் யார் என்று தெரிந்து கொண்டது. மிக தெளிவாக பேய் குறிப்பிடுகிறது பாருங்கள். ஐயா, நாசரேத்து இயேசுவே, ஜீசஸ் ஆஃப் நாசரேத். ஆகவே இவர் நாசரேத்தில் இருந்து வருகின்றார் என்று பேய்க்கு தெரிந்திருந்தது. இரண்டாவது, உமக்கு இங்கு என்ன வேலை என்று கேட்டு எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? ஆகவே அவருடைய வேலை என்ன என்பதை அது அறிந்திருந்தது. தீமைகளை பேய்களை விரட்டுகிற வல்லமை பொருந்தியவராக இயேசு இருந்தார் என்பதை அந்த பேய் அறிந்திருந்தது. மூன்றாவதாக, நீர் யார் என எங்களுக்கு தெரியும், ஏனெனில் நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கூறியது. பிரியமானவர், இந்த பேயினுடைய வார்த்தைகளில் இருந்து ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு ஆண்டவர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர், கடவுளிடம் இருந்து வந்தவர், கடவுளுடைய ஒரே மகனாக இருக்கின்றார். ஆகவே கடவுளின் வல்லமையை, சக்தியை அவர் பெற்றிருந்தார். ஆகவேதான் இந்த தீமைகளை எதிர்த்து அவர் வல்லமையோடு, வலிமையோடு, அதிகாரத்தோடு அவர் போராடுகிறார் அல்லது அவற்றை விரட்டுகின்றார். பிரியமானவர்களே, இன்று எங்களில் பலர் அதிகாரத்தோடும் வல்லமையோடு இருந்தாலும் அவர்கள் தங்கள் அதிகாரத்தையும் வல்லமையையும் எதற்கு பயன்படுத்துகிறார்கள் என்றால், தீமையை எதிர்க்க, பாவத்தை எதிர்க்க அவர்கள் பயன்படுத்துவதற்கு பதிலாக அவர்கள் தீமைகளோடு அங்கே இணைந்து செயல்படுகிறார்கள். இதனை எங்கள் சமுதாயத்தில், அரசியலில் பல இடங்களில் பார்க்கிறோம். இயேசு ஆண்டவர் அந்த பேயோடு சமரசம் செய்யவில்லை. இயேசு ஆண்டவர் தீமையோடு ஒத்து போகவில்லை. இயேசு ஆண்டவர் தீமைக்கு எதிராக, அந்த பேய்க்கு எதிராக சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ. Get out, shut your mouth and get out. எவ்வளவு அதிகாரமிக்க வல்லமை மிக்க வார்த்தைகள் பாருங்கள். ஆகவே தீமையை எதிர்க்கின்ற ஆண்டவராக, பாவத்தை எதிர்க்கின்ற ஆண்டவராக, இந்த சாத்தானை வெறுக்கின்ற ஆண்டவராக இயேசுவை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் பலருடைய வாழ்வின் அனுபவம் இதுவாக இருக்க வேண்டும். ஏனெனில் பாவத்தை வெறுக்க வேண்டியவர்கள் பாவியை அல்ல, தீமையை வெறுக்க வேண்டியவர்கள் நன்மையை அல்ல. ஆனால் அதனை வல்லமையோடு நாங்கள் அதிகாரத்தோடு வெறுப்போம். சமரசம் செய்வதற்கு இது ஒன்றும் நன்மைத்தனம் அல்ல.
தீமைக்கு சமரசம் இடையாது, பாவத்திற்கு சமரசம் கிடையாது, இந்த உலகத்தின் தீய ஆவிகளுக்கு சமரசம் கிடையாது. ஏனெனில் குற்றம் செய்வனின் அது குற்றமாகவே இருக்கட்டும். இந்த உலகத்தில் வாழும் நாங்கள் இயேசுவை போன்று தீமையை வெறுப்போம், நன்மையை பற்றி கொள்ளுவோம். ஏனெனில் தீமைக்கு பதில் தீமை செய்யாது நன்மை செய்ய முயலுவோம். ஆமேன்.